இன்றைக்கி நம்ம சத்தான சமையலில் என்ன செய்ய போகிறோன்னா திணை உருண்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து திணை நல்லா கழுவி காய வச்சு ஒரு 10 கிராம் ஏலக்காய், 10 கிராம் பாதாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வறுக்கிறோம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திணையை நல்லா வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அடுத்து அது கூடவே ஒரு 200 கிராம் நடக்கலை, ஒரு 100 கிராம் பொட்டுக்கடலை, இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய், ஏலக்காய், பாதாம் பருப்பு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட்டி வெல்லத்தை நல்லா உடச்சி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு பாகு எடுத்துக்கலாம். அதை நல்லா மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கட்டி வெல்லை பாகும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதுக்குள்ளே ஊற்றி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஊற்றவா? நான் ஒரு தடவை ஊற்றுறேன்.
நீ சின்ன பையன், நீ ஊற்றக்கூடாது. இது சூடாக இருக்குது. நல்லா கலக்கி விட்டு உருண்டையாக பிடிச்சி காட்டுறேன்.
நீ
சர்க்கரை பாவில் ஊற வச்சு உருண்டையாக பிடிச்சா சுவையான தினை லட்டு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சத்தானது. Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.